Tamilaga Vettri கழகத்தின் முதல் மாநில மாநாட்டிற்கு காவல்துறையினர் அனுமதி அளித்ததை அடுத்து நிர்வாகிகளுக்கு புது உத்தரவுகளை போட்டுள்ளார் அக்கட்சியின் தலைவர் விஜய். வெங்கட் பிரபு விஜய் கூட்டணியில் வெளியான கோட் திரைப்படம் வெற்றி நடைபோட்டு வரும் நிலையில் திட்டமிட்டபடி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி கட்சியின் முதல் மாநாட்டை நடத்த தீவிரம் காட்டி வருகிறார் விஜய். கட்சி தொடங்கியதாக கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி அறிவித்த விஜய், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு பதிவு செய்த கட்சியாக மாறியுள்ளதாக நேற்றைய தினம் மகிழ்ச்சியாக தெரிவித்திருந்தார். வெற்றி கொடியேந்தி மக்களை சந்திப்போம், வாகை சூடுவோம் என்று குறிப்பிட்டு அவர் வெளியிட்ட அறிக்கையில் மாநாடு தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. முன்னதாக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வீசாலை பகுதியில் மாநாடு நடத்த அனுமதி கேட்டு காவல்துறையிடம் மனு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து மாநாடு தொடர்பாக போலீசார் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்ததை அடுத்து நேற்றைய தினம் அனுமதியும் வழங்கப்பட்டது. காவல்துறை அனுமதி வழங்கிய நிலையில் மாநாடு தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுடன் அவசரமாக ஆலோசனை மேற்கொண்டுள்ளார் விஜய். சென்னையை அடுத்த நீலாங்கரையில் உள்ள தனது வீட்டில் மூத்த கட்சி நிர்வாகிகளுடன் மாநாடு பணிகள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்ட அவர், மழைக்காலம் வர இருப்பதால் கட்சியின் முதல் மாநாட்டை இந்த மாதமே நடத்த வேண்டும், குறைந்த கால அவகாசமே இருப்பதால் மாநாட்டு ஏற்பாட்டு பணிகளை விரைவில் மேற்கொள்ள அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியதாக தகவல் கிடைத்துள்ளது. மாநாட்டிற்கான ஏற்பாடு பணிகள், பந்தல் அமைப்பது, நிர்வாகிகள் தொண்டர்கள் அமர்வதற்கான ஏற்பாடுகள், உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை கூட்டத்தில் விரிவாக ஆலோசனை செய்துள்ளாராம் விஜய். அதேபோல ஒவ்வொரு தொகுதி வாரியாக எவ்வாறு மக்களை பாதுகாப்பாக அழைத்து வர வேண்டும் என்றும் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளாராம். மாநாட்டு பந்தல் டிசைனை ஏற்கனவே ஏற்பாடு செய்துவிட்டதாக கூறப்படும் நிலையில் பந்தல் அமைக்கும் பணியை இந்த வாரத்திலே தொடங்குமாறு உத்தரவிட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. ஏற்பாடு பணிகளின் ஒரு பகுதியாக மாநாட்டிற்கான சுவர் விளம்பரங்களை கட்சி நிர்வாகிகள் விறுவிறுப்பாக மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.